இப்போ வந்து வீட்டில் வந்து பணப்புழக்கம் இருந்துகிட்டே இருக்கணும், உள்ள லக்ஷ்மி கடாட்சமாக இருக்கணும் வீடு, பண கஷ்டமே வரக்கூடாது அப்படின்னு இருந்தால் இருக்கிறவங்களுக்கு உங்ககிட்ட என்ன மாதிரியான பொருட்கள் இருக்குது?
செல்வ செழிப்போடு வாழ்வதற்கு மண் மனைகள் பொன் பொருளோட சேர்த்து குன்றாத செல்வமாக இருக்கிறதுக்கு பல சஞ்சீவிகள் தான் இருக்குது. அந்த சஞ்சீவிகளை வச்சு நம்ம இது பண்ணால் அது ஆட்டோமேட்டிக்காக எங்கே இருக்கிற பணத்தையும் சேர்த்து கொண்டு வந்து சேர்த்துரும். அது நம்மகிட்ட தான் இருக்குது. சஞ்சீவின்னு சொன்னால் இதுதான் சஞ்சீவி, இதுதான் சஞ்சீவி. இந்த சஞ்சீவியில் வந்து தன் வணங்கி, தான் வணங்கி, பெண் வணங்கி, ஆண் வணங்கி, ராஜ வணங்கி, ராஜாக்கள் வணங்கி, எதிராளி வணங்கி, குபேரன் வணங்கி, தேவதை வணங்கி, தொழில் வணங்கி அனைத்தும் இந்த இது இருக்கிறது தான் சஞ்சீவி. இது ரொம்ப அரிய பொருள். பல நாட்டில் இருக்குது, இங்கே மட்டும் இல்லை. இமயமலையில் இருக்குது, ஸ்ரீலங்காவில் இருக்குது, இந்தோனேஷியாவில் இருக்குது, இன்னும் பலதரப்பட்ட நாடுகளில் இருந்து எடுக்கப்பட்ட சஞ்சீவி தான் இது. மொத்தமாக சேர்த்து நான் கோர்த்து வச்சுருக்கிறேன். இது வந்து இந்த தாயத்தில் போட்டு வச்சுருக்கிறேன். இது நம்ம வச்சுக்கிட்டோம்னு சொன்னால் எதை வேணாலும் நம்ம அடையலாம். எதை நினைக்கிறோமோ அதை அடைய வைக்கிறது தான் இதனுடைய வேலை. எத்தை சொன்னாலும் செய்யுமா நத்த சூரியன் இருக்குது, அதுவும் இது உள்ள இருக்குது. எதை சொல்கிறோமோ அதை செய்யும்.